ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இணையதளம் மூலம் வீட்டு வரியை ஆன்லைனில் செலுத்துவது எப்படி? தமிழில் முழு விவரம். How to pay property tax in online. குடிநீரை வீணாக்காதீர், சிக்கனமாக பயன்படுத்துவீர். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பொதுவாக வீட்டு வரியை வெளியில தான் நம்ம பே பண்ணுறோம். அந்த வெளியில பே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்குறாங்க. அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட் தடுக்கிறதுக்கு உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் எப்படி ஆன்லைனில் பே பண்ணணும், அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இணையதளம் மூலம் ஆன்லைனில் ஸ்டெப் பை ஸ்டெப் நான் சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணினா உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் அதுவும் வீட்டிலிருந்தே நீங்களே பே பண்ணிக்கலாம். எவ்வளோ அமௌண்ட்டு, அது ஒரு ரூபாய் இருக்கட்டும், ஐம்பது பைசாவாக இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா என்ன அமௌண்ட் வருதோ அதை நீங்கள் பே பண்ணால் போதும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் கூகுள் குரோம் ஆப் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு property tax online payment panchayat அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு Website டும் சேம் அதுதான். ஸோ நான் ரெண்டாவதாக இருக்கிறத செலக்ட் பண்ணுறேன். Tamil Nadu government portal V P tax dot T N R D dot T N dot G O V dot in. இந்த Website க்கான லிங்க் வந்து நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். வேணும்னா டைரெக்டாக காப்பி பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து ராஜ் தமிழ்நாடு அப்படின்ற அந்த Website ஐ கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை தமிழ்நாடு, ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து ராஜ் தமிழ்நாடுன்னு இருக்கும். ஸோ அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா மூணு சேவைகள் இருக்கு. ஒன்று வந்து உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்க, ரெண்டாவது விரைவாக வரி செலுத்த, மூணாவது வரி செலுத்திய விவரங்களை பார்க்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய நிலுவைத் தொகையை பார்க்கறது. ஸோ நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ டேக்ஸ் பெண்டிங் வச்சிருக்கீங்க, அதாவது உங்கள் வீட்டு வரியை எவ்வளோ பெண்டிங் வச்சிருக்கீங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்கின்றதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஆறு டைப் இருக்கு. சொத்து வரி, குடிநீர் கட்டணம், தொழில் வரி, வரி அல்லாத வர்த்தக உரிமம், இதர வசூல் அப்படின்னு போட்டிருக்கு. இதில் நம்ம பார்க்க போகிறது ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், அதாவது சொத்து வரி. அந்த சொத்து வரியை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாவட்டத்தின் பெயர், block, village panchayat, mobile number இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் நான் அப்படி எப்படின்னு ஒன் பை ஒன் சொல்கிறேன், நீங்கள் அதே மாதிரி செலக்ட் பண்ணிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மாவட்டத்தின் பெயர், நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு மாவட்டத்தை சூஸ் பண்ணுறேன், தருமபுரி அப்படின்ற மாவட்டத்தை சூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பிளாக், அதாவது அது கீழே எந்த பிளாக்ல வருது அந்த தருமபுரி மாவட்டத்தில். இதில் வந்து ஏரியூர், கடத்தூர், காரிமங்கலம், நல்லம்பள்ளி, பாப்பிரெட்டிப்பட்டி, பாலக்கோடு, பெண்ணாகரம், மொரப்பூர் அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பெண்ணகரம் அப்படின்ற பிளாக்கை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து பஞ்சாயத்து. பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா இதில் சில பஞ்சாயத்து எல்லாமே வரும். அரக்காசனல்லி, ஆச்சார் அள்ளி, கலப்பம்பாடி, கிட்டனல்லி, கூத்தப்பாடி, செங்கானூர், பள்ளிப்பட்டி, பிக்கிலி, சின்னம்பள்ளி அப்படின்னு இருக்கு. இதில் எக்ஸாம்பிளுக்கு நான் சின்னம்பள்ளி அப்படின்றத செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இதில் வந்து மூணு விதமாக நீங்கள் சர்ச் பண்ணலாம். உங்கள் மொபைல் நம்பரு, இல்லைன்னா அந்த டேக்ஸ் எண், வரி விதிப்பு எண் போட்டு சர்ச் பண்ணலாம். இல்லைன்னா டோர் நம்பர் தெரிஞ்சால் டோர் நம்பர் போட்டு சர்ச் பண்ணலாம். ஸோ நான் வந்து டோர் நம்பர் போட்டு சர்ச் பண்ணியிருக்கேன். சர்ச் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து கேப்சா கூடி டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சர்ச் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அது கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணின்னு வச்சுங்களேன், வரிசை எண், வரி விதிப்பு எண், பெயர் ஆங்கிலத்தில், வார்டு நம்பரு, குக் கிராமத்தின் பெயர், தெரு பெயர், செயல் அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்க பேரு, அந்த வரி விதிப்பு எண்ணு, நீங்க எந்த கிராமம் அப்படின்னு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வியூ அண்டு பே அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் வரும். அதில் வந்து வியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில மதிப்பீட்டு விவரங்கள் அப்படின்னு போட்டிருக்கோம். அது கீழே பார்த்தீங்கன்னா கட்டிட உரிமை எண், உரிமை தேதி, சர்வே நம்பரு, கட்டிடத்தின் பயன்பாடு சொந்த குடியிருப்பு, கட்டிடத்தின் தன்மை ஓட்டு வில்லை, ஓட்டு வீடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஓட்டு வீடு, கட்டிடத்தின் பரப்பளவு முன்னூத்தி ஐம்பது மீட்டர் ஸ்கொயரு. ஸோ இந்த இதெல்லாம் கரெக்டாக டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. இந்த கட்டிடம் நிறைவு செய்த தேதி பார்த்தீங்கன்னா பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதே கட்டி முடிச்சிருக்காங்க. நிதியாண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பயன்பாட்டு வகை வந்து சொந்த பர்பஸ், அதாவது பர்மனன்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் டிமாண்ட் டீடைல்ஸ். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமா கட்டாமல் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பொது வரி ஐம்பது ரூபாயும் நூலக வரி அஞ்சு ரூபாயும், ஆக மொத்தம் ஐம்பத்தஞ்சு ரூபா தான் வீட்டு வரி ஒரு வருடத்திற்கு. ஸோ இதை நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிடலாம். ரெண்டு வருடத்திற்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா. கீழே அப்படியே ஸ்க்ரால் டவுன் பண்ணிடலாம். எந்தெந்த வருடத்துக்கு பழசெல்லாம் பெண்டிங் இருந்தாலும் அதுவும் சேர்த்து போட்டிருப்பாங்க. ஸோ எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று வருடத்துக்கு இவங்க கட்டாமல் இருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தான் வீட்டு வரி. இதை கட்டி எடுத்துக்கோங்க. வீட்டு வரி ரசீது வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டுக்கு நாம செலுத்த வேண்டிய வரித்தொகையை கரெக்டாக செலுத்திட்டு வரணும். அதுவும் குறிப்பா வீட்டு வரி வந்து நம்மளோட பயன்பாட்டுக்கு. ஏன்னா நீங்க உங்க வீட்டுக்கு தான் கேட்பீங்க, இதையே கட்டணும்னு கூட கேட்பீங்க சில பேர். கட்டுறது நல்லது. இதை வச்சுதான் நம்ம எல்லா இதுக்குமே ஏதாவது நாளைக்கு பட்டால ஏதாவது மாற்றம் ஏற்பட்டாலோ ஏதாவது பே பண்ணா கூட கவர்மெண்ட்டு நம்ம கேட்கலாம், நான் இது வரைக்கும் வீட்டு வரி ரசீது கட்டிட்டு இருக்கேன், இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, என் பேர்ல தான் வீட்டு வரியே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் அந்த வீட்டு வரி கட்ட சொல்றோம், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பே அப்படின்ற ஆப்ஷன் கீழே இருக்கும் கிரீன் கலர்ல, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய பெயர், மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி, நீங்க எந்த மாவட்டம் அதெல்லாம் டீட்டெயில் எடுத்துக்கும். அதுக்கு அடுத்தது ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், அப்புறம் வரி விதிப்பு எண், அந்த நம்பர்லாம் போட்டதுக்கப்புறம் கீழே கேப்சா கூட டைப் பண்ணிட்டு சர்ச் அப்படின்ற ஆப்ஷனை எகைன் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணினா மூணு வருடத்துக்கும் எடுத்துக்கும். அந்த மூணு வருடத்துக்கு எடுத்ததுக்கு அப்புறம் ஒவ்வொன்றும் டிக்காக இருக்கும் ப்ளூ கலர்ல. அந்த டிக்கான அமௌண்ட்லாம் பார்த்துக்கோங்க.
ஒரு டைம் உங்கள் பேர் தானே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. செலுத்த வேண்டிய மொத்த தொகை நூற்றி அறுபத்தஞ்சு. கட்டண முறை ஆன்லைனில், அந்த ஆன்லைனில் ஒரு பாக்ஸ் இருக்கும், ஒரு டாட் மாதிரி இருக்கும். அதை வச்சுட்டு பே அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு எக்ஸ்ட்ரா Website கேட்கும். எக்ஸ்டர்னல் Website டுக்கு போவோம். அதாவது are you sure you want to pay அப்படின்னு கேட்கும். ஓகே அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா please wait while redirecting to payment gateway அப்படின்னு வரும். பேமெண்ட் கேட்வே வந்ததுமே ஸோ உங்கள் பேர் எதில் வேணால் நீங்கள் பே பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா வாலெட் வந்து ஜிபே இருக்குது, பேடிஎம் இருக்குது, ஜி கூகுள் பே இருக்குது. இதில் எல்லாம் வேணால் பே பண்ணலாம். Net banking, credit card, debit card, நீங்கள் எதில் வேணால் பே பண்ணலாம். ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஐம்பது நிமிஷம், அதாவது கிட்டத்தட்ட எட்டு நிமிஷம் டைம் தருவாங்க. அந்த டைம்குள்ளே நீங்கள் பே பண்ணணும். பே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஓடிபி வந்து அந்த எல்லாம் போட்டு என்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டு வரி ரசீது, அதாவது சொத்து வரி ரசீதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, குடிநீரை வீணாக்காதீர், சிக்கனமாக பயன்படுத்துவீர். எந்த ஊராட்சி, எந்த ஊராட்சி ஒன்றியம், சேலம் மாவட்டம்னா சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டம்னா தருமபுரி மாவட்டம். சொத்து வரி ரசீது யாருடைய பேர்ல வரி விதிப்பு எண் இருக்கு அந்த நம்பர் போட்டிருப்பாங்க. அவருடைய பெயரு, வரி விதிக்கப்பட்டவரின் பெயர், தந்தை அல்லது கணவர் பெயர், எந்த வருடம் அப்படின்னு போட்டிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு. ஸோ நீங்கள் எவ்வளோ வருஷம் பே பண்ணியிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் க்ளீனாக போட்டிருக்கோம். போட்டுட்டு கட்டிடத்தின் தன்மை, ஓட்டு வீடா இல்லை கூரை வீடா இல்லை சிமெண்ட் காங்கிரீட் வீடா அப்படின்றதெல்லாம் போட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்னு போட்டு ஊராட்சி செயலர், ஊராட்சி செயல் அலுவலர், கிராம ஊராட்சி தலைவர் அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ எந்த கிராமமோ அதெல்லாம் போட்டிருக்கோம். இதில் வந்து கையெழுத்து தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மின்னணு முறையில் தயாரிக்கப்பட்டதுனால இதில் கையெழுத்து தேவையில்லை. கீழே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசோட சிம்பிள் போட்டிருக்கும் கீழே பார்த்தீங்கன்னா. ஸோ ரெண்டு இடத்துலையும் இருக்கும் தமிழ்நாடு அரசு சிம்பிள். ஸோ இவ்வளோதாங்க, கம்மி தான் வீட்டு வரி ரசீதை நீங்கள் எனக்கு தெரிஞ்சு எடுத்துக்கிறது பரவாயில்ல. வீட்டு வரி ரசீதை பே பண்ணாமல் விட்றாதீங்க. உங்கள் வீட்டுக்கு ஒரு ப்ரூஃப்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வரி ரசீது தான். பட்டா வச்சிருக்கலாம், பத்திரம் கூட வச்சிருக்கலாம், ஆனால் வருஷ வருஷம் வரி கட்டிட்டு வரணும். கம்மி வரி தான், ஆனால் இருந்தாலும் அது ஆன்லைனில் நீங்கள் கட்டிடலாம். வெளியில் எங்கேயும் போய் அவஸ்தைப்படாதீங்க. இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.